சுஷ்மா, அங்க மக்கள் கூட்டமானது எந்த அளவுக்கு இருக்கு? கடற்கரையில மக்கள் சூழ்ந்த காட்சிகளை நம்ம பார்த்து கொண்டே இருக்கோம். இப்ப எந்த அளவுக்கு இருக்கு அங்க களம்?
வணக்கம் விக்கி. இந்த தொண்ணூத்தி ரெண்டாவது வா சாகச நிகழ்வானது இன்று நடைபெற உள்ளது. இந்த நிலையில பாத்தீங்க அப்படின்னா மெரினா கடற்கரையில ஒட்டுமொத்தமா அவ்வளோ மக்கள் குவிஞ்சிருக்காங்க. இப்பவே பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் குவிஞ்சிட்டாங்க. அப்படின்ற பட்சத்துல இப்போ நம்ம இருக்கிறது இந்த லைட் ஹவுஸ் பகுதியில. இந்த லைட் ஹவுஸ் பகுதியில உயரமான கட்டடத்துல இருந்து நமது ஒளிப்பதிவாளர் பிரதீப் அவர்கள் காண்பித்த காட்சியை நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. ஒட்டுமொத்தமா இருக்கிற சென்னையில இருக்கிற மக்கள் மட்டும் இல்லாம மற்ற நாடுகள் மற்ற நாடுகள் மற்ற மாநிலத்திலிருந்தும் இந்த சாகச நிகழ்ச்சியை பாக்குறதுக்காக மக்கள் குவிஞ்சிருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா பதினோரு மணிக்கு இந்த சாகச நிகழ்ச்சியானது நடைபெற உள்ளது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஒரு ஒன்னு ரெண்டு ஹெலிகாப்டர்ஸ் அங்கிட்டு இங்கிட்டு மூவ் ஆகும் பொழுதே மக்கள் ரொம்ப அதை ஆர்வமா காண்றதுக்காக இருக்கிறாங்க. காலை ஆறு மணி முதலே பாத்தீங்க அப்படின்னா இந்த சென்னை மெரினா கடற்கரையில, மெரினா கடற்கரை மட்டும் இல்ல, இந்த பட்டினப்பாக்கம் அதை சுற்றி உள்ள கடற்கரை, அது மட்டும் இல்லாம பக்கத்துல அருகே இருக்கிற வீட்டு மாடியில இருந்து பாக்குறது, இது மாதிரி மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமா இந்த காட்சியை காண் காண்றதுக்காக ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா போலீசாரும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசாரும் குவிச்சிருக்காங்க. அதே மாதிரி டிராபிக் டிராபிக் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காகவும் பார்க்கிங் வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில ஒட்டுமொத்தமா எவ்வளவோ வெயில் அடிச்சாலும் அந்த வெயில கூட பொருட்படுத்தாமல் மக்கள் கொடைகளை பிடிச்சு ஆஹ் இந்த சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக மொத்தமா சென்னை மெரினா பீச்ல குவிஞ்சிருக்கிறது ரொம்ப பார்க்கவே ரொம்ப ஆர்வமா இருக்குது. இந்த காட்சி எப்ப ஆரம்பிக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காங்க மக்கள்.
சுஷ்மா, வான் சாகச நிகழ்ச்சியானது இன்னும் சற்று நேரத்துல துவங்க இருக்கு. பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்களா? அங்க வந்து காவலர்கள் வந்து பொதுமக்களுக்கு எந்த மாதிரியான அறிவுறுத்தல்களை வழங்கிட்டு இருக்காங்க?
ஆஹ் இங்க பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து எந்த ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு ஐட்டம்ஸும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து ஆஹ் பறவைகள் இந்த பறவைகள் வந்து இடையூறா இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே எந்த ஒரு இதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரோன்கள் ஏற்கனவே வந்து ஒரு வாரமாவே பறக்க தடை இருந்தது, அது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த வான்வெளியில பறக்கிற சாதா ஏரோப்ளைன்ஸ் இதெல்லாம் வந்துட்டுமே பறக்கக்கூடாது, அது அதுக்கான மாற்றங்களும் நேர மாற்றங்களும் அறிவிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம மக்கள் வந்து வரும் வழியிலே பாத்தீங்க அப்படின்னா பார்க்கிங் இந்த கூட்ட நெரிசல்லாம் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக பீச்சுக்கு அருகே உள்ள பல இடத்துல வந்துட்டு டிஎம்எஸ் சாந்தோம் உள்ளிட்ட பல இடத்துலயுமே பார்க்கிங் அரேஞ்ச்மெண்ட்ஸும் இருக்கு. இப்போ நீங்க கடற்கரைக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்க இந்த போதைப் பொருட்கள் இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டான ஆர்டர்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம காவல்துறையினருமே அதை ஃபாலோ பண்றதுல கரெக்டா இருக்காங்க. விக்கி.
சுஷ்மா, அங்க இந்த வான் நிகழ்ச்சி நடைபெறத தொடர்ந்து காவல்துறை வந்து போக்குவரத்து மாற்றத்தையும் வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு இது வந்து ஏதுவா இருக்கா, இல்ல வந்து பொதுமக்கள் வந்து பீச்சுக்குள்ள வர்றதுக்கே எதுவும் பிரச்சனைகள் இருக்கா?
ஆ நீ நீங்க சொல்றத பத்தி பாத்தீங்கன்னா காலையிலே நம்ம வந்து இது மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். என்னன்னா காலை ஒரு எட்டு மணிக்கே பாத்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து அங்க பார்க் பண்ணிட்டாங்க. கார் கார் வாகனங்கள்லாம் பார்க் பண்ண காட்சிகளை நம்ம பார்த்திருப்போம். அப்படின்ற பட்சத்துல அங்கே அப்போவே பாதி ஃபுல்லாகும் பொழுது ஒரு இடத்துல பார்க்கிங் அரேஞ்ச்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அருகேவே பார்க்கிங் அரேஞ்ச்மெண்ட் என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான பிளான்ஸும் இருந்துச்சு. அதுபடி பாத்தீங்கன்னா இப்போ அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சு அங்க பார்க் பண்ணப்பட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம எப்பயுமே வந்து ஒரு சைடா தான் மெரினா பீச்ல வந்து பார்க் பார்க்கிங் அலோட் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா பீ சின்ன சின்ன வாகனங்கள்ல வந்து, அதாவது இருசக்கர வாகனங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா பீச்சை ஒட்டி அந்த மணல்லே பார்க் பண்ற மாதிரி ஏற்பாடுகளும் செஞ்சுட்டு வராங்க விக்னேஷ்.
சுஷ்மா, இன்னைக்கு இந்த வான் சாகச நிகழ்ச்சியில என்னென்ன மாதிரியான விமானங்கள் பங்கேற்க இருக்கு, அதை பத்தின விவரங்களை பதிவு பண்ணலாம்.
விமானங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் பங்கேற்குது. அப்படின்ற பட்சத்துல ரஃபேல் அப்படின்றதுதான் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க மக்கள் காண்றதுக்கு. ஏன் அப்படின்னா அதோடைய ஸ்பீட் அப்படின்றது மத்த விமானங்களை தாண்டி இந்த விமானத்துல ரொம்ப ரொம்ப ஸ்பீடா இருக்கனால வர்ற வர்ற செகண்டே வந்து அப்படி அப்படி மினிட்ஸ் ஆஃப் செகண்ட்ஸ்ல போயிடும் அப்படின்றனால ரொம்ப அந்த ரஃபேல் விமானத்தை காணதான் ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க Vicky.
Sushma, chess olympiad, F one car race போன்ற நிகழ்வுகள் வந்து சென்னை மக்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுத்துச்சு. அதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த வான் சாகச நிகழ்ச்சி வந்து மக்கள் வந்து எவ்வளவு உற்சாகத்தோடு இதை காண்றதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க?
இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா சென்னை மக்களுக்கு ஒரு பல்க் ஸ்டேட்னு தான் சொல்லலாம். ஏன்னா அடுத்தடுத்து நிறைய நிகழ்ச்சிகள், இதுவரை காணாத நிகழ்ச்சிகள்லாம் இங்க நிகழும் பொழுது இதுவே பாத்தீங்கன்னா இந்த இந்த சாகச நிகழ்ச்சியை இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி நடக்கும் பொழுது அப்போ என்ன ஆகுது அப்படின்னா எல்லா மக்களுக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த இந்த நீங்க ஒத்திகை காட்சிகள்லாம் நடக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா உள்ள மெரினாக்குள்ள யாருமே அலோ பண்ணல. அலோ பண்ணாமையே வந்து அந்த அந்த மெயின் ஸ்ட்ரீட்ல போயிட்டு இருந்தவங்க வந்து ஆஹ் அது வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, அப்படி இருக்கும் பொழுதே வேலையா இருந்தா கூட நம்ம அங்க அவங்க பார்க்கிங் பண்ணிட்டு உள்ள சைட்ல நின்று பார்த்ததெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அந்த அளவுக்கு ஆர்வமா இருந்த மக்கள் இப்போ இந்த ஆர்வத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா காலையில அஞ்சு மணிக்கே வந்து மெரினால உட்காந்துட்டு அவங்க அந்த கடலையும் ரசிச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஹெலிகாப்டரா போறதை பார்த்துட்டு எப்படா அந்த ஹெலிகாப்டர் போகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புல இருக்குது. நமக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாவே சென்னை பீச்சை பார்க்கும் பொழுது சண்டே ஏற்கனவே வந்து கூட்ட கூட்டங்கள் வர்றது வழக்கம் தான். ஆனா அந்த சாயந்தர கூட்டங்கள் வரும். ஆனா இன்னைக்கு காலையிலே இந்த வெயில கூட பொருட்படுத்தாம இருக்கிறது மக்களுடைய ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுது விக்னேஷ்.
சுஷ்மா, மக்கள் வந்து கடற்கரை ஓரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த சாகச நிகழ்ச்சியை காண்பதற்கு என்னென்ன முன்னேற்பாடுகள்லாம் இருக்கு?
இப்போ நீங்க ஒளிப்பதிவாளர் பிரதீப் அவர்கள் காமிச்சிருக்கிறத பார்த்திருப்பீங்க. மக்கள் வந்து அஹ், கடற்கரை ஒட்டி உட்கார்ந்து இருக்க காட்சிகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுவே மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது அவங்களுக்கான கழிப்பறை வசதிகள், அவர்கள் நடக்கிறதுக்கான ஒரு பய ஏற்கனவே நம்ம அஹ், முதலமைச்சர் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு இல்லையா, ஸோ அதுலயே பா பாக்குறதுக்கான ஏற்பாடுகள், இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு தனி ஏற்பாடுகள் சிறப்பாகவே நடைபெற்று இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து தண்ணி பாட்டில்ஸும் வழங்கப்படுது. ஏற்கனவே முன்னெச்சரிக்கையா வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, தண்ணி பாட்டில்ஸ் கொண்டு வாங்க, சன்ஸ்கிரீன் போட்டு வாங்க, கூலர்ஸ் முடிஞ்சா கூலர்ஸ் போட்டு வாங்க, ஏன்னா டைரக்ட் சன் சன் எஃபெக்ட் வந்துடக்கூடாது அப்படின்றனால கூலர்ஸ் போட்டு வாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அறிவுறுத்தலைப்படி கூலர்ஸ் போட்டு கொடை எடுத்துட்டு சன்ஸ்கிரீன்லாம் போட்டுட்டு மக்கள் வந்திருக்காங்க. அந்த காட்சிகளை நீங்க ஆம், ஆம், பார்த்துட்டு இருப்பீங்க அஹ், விக்னேஷ்.
சுஷ்மா, விமானங்களோட இந்த வான் சாகச நிகழ்ச்சியை காணும்போது பள்ளி மாணவர்கள் மத்தியில தானும் ஒரு ஃபைட்டர் பைலட் ஆகணும் போன்ற உத்வேகம் அளிக்கக்கூடிய தாக்கம் ஏற்பட்டிருக்கா? நீங்க யாராச்சும் உரையாடினீங்களா?
ஆ கண்டிப்பா. நம்ம காலையிலே வந்து ஒரு லைவ் எடுக்கும் பொழுது அவங்க பேசுனது எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. நானும் இந்த மாதிரி வந்து அஹ், ஒரு பைலட் ஆகணும் அஹ், அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்துல ய- சின்ன குழந்தைகள் தான் இங்க ரொம்ப ஆர்வமா ம- பெற்றோரை இழுத்துட்டு வர்ற மாதிரியான காட்சிகளை தான் நம்ம பார்த்திருக்கோம். அஹ் இங்க போய் பார்ப்போம், அந் இங்க இருந்து பார்த்தா நல்லா தெரியும் அப்படின்ற அளவுக்கு பெ- பெற்றோரை அஹ், சிறு குழந்தைகள் வந்து ரொம்பவே ஆர்வமா கூ- கூட்டிட்டு வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அஹ் பெற்றோர் குழந்தைகளை கூட்டிட்டு வரல, குழந்தைகள் தான் பெற்றோரை கூட்டிட்டு வராங்க அப்படின்ற மாதிரிதான் இங்க இருக்கிறது.
சுஷ்மா, ஹார்வர்ட், டகோட்டா போன்ற பழங்கால விமானங்களும் வந்து இந்த விமான சாகச நிகழ்ச்சியில இடம்பெற இருக்கு. இது வந்து சரியா பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைபெற்ற நிகழ்வு. இந்த பழைமையான விமானங்கள் வந்து டேக் பார்ட் பண்றதுனால என்ன மாதிரியான வேற என்ன விஷயங்கள்லாம் அரசு வந்து செய்யலான் இருக்காங்க?
அரசு தரப்புல பாத்தீங்கன்னா அவங்க அவங்க இந்த சென்னையில என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. பார்க்கிங் அப்படின்ற மாதிரியான வசதிகள் எல்லாம். இப்ப வான்வெளி நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இப்போ முழுக்க ஏர்ஃபோர்ஸோடைய இதுன்றனால அவங்க இந்த நீங்க ஏர்ஃபோர்ஸோடைய இந்த சாகச நிகழ்ச்சி வந்து எப்படின்னா நம்ம ஒத்திகையில நம்ம பார்த்திருப்போம். ஒ- ஒரு ஒரு வா- வான் ப- ஒரு வா- விமானம் பறக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மியூசிக், அதுக்கேற்ற மாதிரி சினிமா மியூசிக்ஸ், அதுக்கேற்ற மாதிரி அது என்னென்ன, அது அதுக்கான குவாலிட்டிஸ் என்ன, அது கெப்பாசிட்டி என்ன, அது என்னென்ன பண்ணும், எந்த போர்ல எந்த மாதிரி பிஹேவ் பண்ணும் அப்படின்றத கூட அவங்க அனௌன்ஸ் பண்றாங்க. இது மூலமா மக்களுக்கு எப்படின்னா, ஓ இதுதான் இந்த இந்த பிளைனா, இது இது மூலமா இவ்ளோ நடக்குதா அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சுறதுக்கு ரொம்ப வாய்ப்பா இருக்குது. அப்படின்ற பட்சத்துல இந்த ஒரு நிகழ்ச்சியை கண்டிப்பான முறையில சா கண்டிப்பான முறையில நம்ம பார்த்தே ஆகணும்னு சொல்லி இது பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இந்த நிகழ்ச்சியானது சற்று நேரத்துல தொடங்குறத ஒட்டி இப்பவே பாத்தீங்கன்னா வெடிகள்லாம் போட்டு மக்கள் ரொம்ப ஆர ஆரவாரமா கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் இந்த சாகச நிகழ்ச்சியை.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுஷ்மா. கலைவாணர் அரங்கத்தில் பார்க்கிங் வசதி செய்து கொடுக்கப்பட்டு உள்ளது. இது பொதுமக்களுக்கு வசதியாக உள்ளதா என்பது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன் வழங்க கேட்கலாம். ராதிகா, போக்குவரத்து மாற்றமானது பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழலை கலைவாணர் அரங்கத்துல நீங்க வந்து வாகனங்களை வந்து பார்க் செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. எப்படி இருக்கு அங்க இருக்க போக்குவரத்து சூழல்?
வணக்கம் விக்னேஷ். இந்திய விமானப்படையுடைய தொண்ணூத்தி இரண்டு ஆண்டு நிறைவு பெற்றிருக்கக்கூடிய நிலையில இதை கொண்டாடுற விதமா வருஷ வருஷம் இந்த தினத்துல வான் சாகச நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இத்தனை வருடங்கள் டெல்லி மாதிரியான இடங்கள்ல நடந்துச்சு. இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிறகு இப்போ சென்னையில மெரினா கடற்கரையில இந்த வான் சாகச நிகழ்ச்சி கரெக்டா இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதுக்காக பல்வேறு பகுதிகளில் பார்க்கிங் வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா வாலாஜா சாலை வழியாக மெரினா கடற்கரைக்கு செல்லக்கூடிய பார்வையாளர்களுக்கு மூன்று இடங்கள்ல பார்க்கிங்கான வசதி என்பது செய்யப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் கலைவாணர் அரங்கத்துல ஒரு ஐயாயிரத்துக்கும் அதிகமான வாகனங்கள் நிறுத்தத்துக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரியுடைய ஆஹ் மைதானம், விக்டோரியா விடுதியுடைய மைதானம் அப்படின்னு வாலாஜா சாலை வழியா செல்லக்கூடிய பார்வையாளர்களுக்கு பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா இங்க போக்குவரத்து மாற்றங்களும் நிறைய இடங்கள்ல செய்யப்பட்டிருக்கு. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமைகள்ல மெரினா இல்ல ஏதாவது சுற்றுலா தலங்கள் போன்ற ஏரியாக்கள்ல தான் அதிகமான போக்குவரத்து நெரிசல் இருக்கும். ஆனா இன்றைய தினம் மெரினாவை மெரினாவை நோக்கி வரக்கூடிய எல்லா சாலைகள்லயும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா அங்காங்கே போலீசாரும் குவிக்கப்பட்டு பொதுமக்களையும் வாகனங்களையும் வழிநடத்தக்கூடிய செயல்பாடுகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. கலைவாணர் அரங்கம் பொறுத்த வரைக்கும் அண்ணா சாலை மவுண்ட் ரோடு வழியா வரக்கூடிய இருசக்கர நான்கு சக்கர வாகனங்கள் மட்டும் இல்லாம வேற மாவட்டங்கள்ல இருந்து டூரிஸ்ட் வாகனங்கள் மூலமாகவும் பலர் வந்திருக்காங்க. இந்த கலைவாணர் அரங்கத்துல அந்த மாதிரியான வாகனங்களை பார்க் செய்திருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அண்ணா சாலை வழியா நடந்தும் கூட மெரினா கடற்கரையை நோக்கி ஆஹ் நூற்றுக்கணக்கான பார்வையாளர்கள் சென்று கொண்டிருப்பதையும் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா இங்க வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமா ஏற்பட்டிருக்கு.
பார்வையாளர்கள் நம்ம கிட்ட பேசும்போது பார்க்கிங் வசதி செஞ்சிருக்காங்க, ஆனா ரொம்ப தூரத்துல இருக்கிறதுனால நடந்தே போற மாதிரியான சூழல் ஏற்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. மெரினா கடற்கரைக்கும் போய் ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் வெயில்ல நிக்கணும், இப்பயும் வெயில நடந்து போகணும் அப்படின்றது கண்டிப்பா ஒரு ஒரு சோகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கிறதாவும், இது வந்து இதுக்கு வேற ஏதாவது மாற்று ஏற்பாடுகள் இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. குறிப்பா வெயில் வந்து இப்போ கொஞ்சம் மந்தமா இருந்தாலும் இன்னும் ஓரிரு மணி நேரத்துல வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துல சாலைகளை நடந்து போறது, மெரினா கடற்கரையிலே நிக்கிறதுன்றது ஆஹ் ஒரு உடலை வருத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கதாவும் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கிங் வசதி சிறப்பா செய்யப்பட்டிருந்தாலும் ரொம்ப தூர தூரத்துல இந்த மெரினா கடற்கரையில இருந்து ரொம்ப தூரத்துல ஏற்பாடு செஞ்சிருக்கிறதுனால நிறைய தூரம் நடந்தே போய் அவங்க மெரினாவை அடைய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கிறாங்க.
ராதிகா, நீங்க வந்து கலைவாணர் அரங்கத்திலிருந்து மக்கள் வெகு தூரம் நடந்து போகணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த பாதையில சிற்றுந்துகள் ஏதும் அமைக்கப்படலையா?
வந்து அண்ணா சாலையில இருந்து மாற்று வழியில தான் அமைக்கப்பட்டிருக்கு. இங்க வந்து வாகனங்களை நிறுத்தக்கூடியதுக்கான ஏற்பாடுகள் தான் செய்யப்பட்டிருக்கு. அதனால போலீசார் வந்து அங்கங்க பேரிகார்டு வச்சு பிளாக் பண்ணிருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. நடக்கிறதுக்கான வசதி இருக்கே தவிர இந்த சாலையில போக்குவரத்துக்கான வசதிகள் எதுவும் இல்லை விக்னேஷ்.
ராதிகா, இப்ப நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க மக்கள் நடந்தே செல்லணும் அப்படின்ட்டு. மக்கள் நடந்து செல்றதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த வழியில ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த வேறு ஏதும் மாற்றுப்பாதை அமைக்கப்பட்டிருக்கா?
மாற்றுப்பாதை பொறுத்த வரைக்கும் பேருந்துகள் அல்லது டூ வீலர் ஃபோர் வீலர் மாதிரியான இடங்களுக்கு வேறு சாலை கொடுக்கப்பட்டிருக்கு. Car parking, two wheeler parking செஞ்ச பிறகு கலைவாணர் அரங்கத்துல இருந்து வாலாஜா ரோடு வழியா எழிலகம் சாலையை கடந்து பீச்சுக்கு போற மாதிரியான வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. அதிகப்படியான பொதுமக்கள் வந்து இங்க கூடியிருக்கிறதுனால பாதுகாப்பு பணிக்காக போலீசாரும் அங்க குவிஞ்சிருக்காங்க. ஆஹ் பொதுமக்களுக்கு ரூட் தெரியலன்னா அவங்கள டைவர்ட் பண்றது, அவங்களுக்கு கைட் பண்றது மாதிரியான செயல்பாடுகளையும் போலீசார் ஈடுபட்டு இருக்காங்க. வழியில நிறைய கடைகள் இருக்கிறதுனால பொதுமக்கள் அங்கெல்லாம் மெரினாக்கு போயிட்டு சாப்பிட முடியாதுன்றதுக்காக வழியில இருக்கக்கூடிய கடைகள்லயே வாங்கி சாப்பிடக்கூடிய காட்சிகளும் நம்மளால பார்க்க முடியுது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராதிகா. சென்னை மெரினா கடற்கரையில் இன்னும் சற்று நேரத்தில் வான் சாகச நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இதனை காண ஏராளமான பார்வையாளர்கள் வருகை தந்துள்ள நிலையில் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
நாங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் மாதிரி ஆச்சு. லைக் பார்க்கிங்க்காக நாங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஏன்னா வந்தால் இங்கே இடைஞ்சலா இருக்கும், பார்க்கிங் கிடைக்குமா கிடைக்காதா தெரில. அதனால நாங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டோம் நாங்கள்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீல வந்து டுவெல்த்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த ப்ரோக்ராம் எங்கள் அப்பா என்னை கூட்டிகிட்டு வந்து என்னை என்னை என்கரேஜ் பண்ணார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்களும் இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும், கண்ட்ரி மேலே ஒரு பேட்ரியாட்டிசம் வரணும்னு சொல்கிற ரீசனுக்காக நான் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
நான் இது ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன், அதனால கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்குது. என் தம்பி கூட ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருந்தான், டிவியெல்லாம் பார்த்துட்டு, அதனால வந்திருக்கோம்.
இது வரைக்கும் வந்ததில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கோம். எல்லாமே கிளியராக தான் இருக்குது. பார்க்கிங் ஒரு இடமும் நல்லா இருக்குது, எந்த குறையும் கிடையாது, நல்லா பண்ணியிருக்காங்க.
புதுவண்ணாரப்பேட்டையிலேருந்து வரோம். ரொம்ப ஆர்வமாக இருக்கும் பார்க்க. இருபத்தொரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, நாங்கள் அப்போ பார்க்கல. இப்போ எப்படி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
நாங்கள் அண்ணா நகர்லேருந்து வரோம் சார். ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நடத்துக்கிறதுன்னு சொல்கிறாங்க, அதனால ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் சார்.
ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் நடக்குது. ஸோ உண்மையானுமே ஒரு சின்ன சின்ன பசங்களாச்சும் கூப்பிட்டு வந்திருக்கோம். பெரியவங்களால் முடியலனாலும் சின்னவங்களுக்கு லைஃப்பில் ஒரு நினைவாக இருக்கும், அதால் கூப்பிட்டுட்டு வரோம். ரொம்பவே ஆர்வமாக இருக்கும் என்ன பார்க்கலான்னு.
ஓமந்தூரர் மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து ஏராளமானோர் மெரினா கடற்கரைக்கு சென்று கொண்டு இருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வீரகுமார் வழங்க கேட்கலாம். வீரகுமார், அங்க மக்களுடைய கூட்டமானது பெருகிக் கொண்டே போயிட்டு இருக்கு. அங்க வந்து சிற்றுந்துகள் ஏதேனும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கா? பேருந்துகள் அத்தியாவசியமான முறையில இருக்கா?
வணக்கம் விக்னேஷ். வான் சாகசிக நிகழ்ச்சியானது இன்னும் சில மணித்துளிகளில் நடைபெற உள்ள நிலையில சென்னையில சென்னையினுடைய புறநகர் மாவட்டங்கள் மற்ற இடங்கள்ல இருந்தும் பொதுமக்கள் காலை முதலே வர தொடங்கி இருக்கிறாங்க. குறிப்பா நாம இப்போ சென்னை அரசினர் மெட்ரோ நிலையத்தில் இருக்கிறோம். இந்த அரசினர் தோட்ட மெட்ரோ பொறுத்த வரையில கடுமையான போக்குவரத்து நெரிசலானது நிலவிட்டு வருது. அந்த காட்சிகளை தான் நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஒரு மெட்ரோ நிலையம் மட்டுமல்லாம சென்னையில, அதாவது இந்த மெரினா கடற்கரைக்கு வரக்கூடிய எல்லா மெட்ரோ நிலையம், அதே போலவே பறக்கும் ரயில் நிலையங்கள், வேளச்சேரி உள்ளிட்ட பல பறக்கும் ரயில் நிலையங்கள், எலக்ட்ரிக் ரயில் நிலையங்கள், எல்லா ரயில் நிலையங்களையும் இந்த வான் சாகச நிகழ்ச்சியை பார்த்தே ஆக வேண்டும் என்ற காரணத்தினால பொதுமக்கள் வந்த வண்ணமே இருக்கிறாங்க. கடுமையான கூட்டமானது இங்கே நிலவிட்டு வருது. குறிப்பா பொதுமக்கள் அந்த ஆக்சஸ் கார்டு வச்சதுக்கு அப்புறம் தான் வெளியில விடுறாங்க. இது வந்து அவங்களுக்கு பெரிய அளவுல ஒரு அவதியாகவும் இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த காட்சிகளை நம்ம எவ்வளோ
ஓமந்தூரர் மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து சென்னை மெரினா கடற்கரை நோக்கி ஏராளமான மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த வான் சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக பல்வேறு சென்னையினுடைய பகுதிகளிலிருந்தும் இந்த மெரினா கடற்கரைக்கு மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஓமந்தூரர் மெட்ரோ ரயில் நிலையத்தில் ஏராளமான மக்கள் குவிந்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை மெரினா கடற்கரையில் தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி இந்திய விமானப்படை சார்பில் வான் சாகச நிகழ்ச்சியானது காலை பதினோரு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற இருக்கிறது. அதனை காண ஏராளமான மக்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஓமந்தூரர் மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்ட நெரிசலை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விமானப்படை தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் வான் சாகச நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. சாதனை நிகழ்வாக லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற பொதுமக்களுக்கு விமானப்படை அழைப்பு விடுத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சென்னையுடைய பல்வேறு பகுதியிலிருந்து மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதி இந்த விமானப்படையானது தொடங்கப்பட்டது. அதன் தொன்னூற்றி மூன்றாவது ஆண்டு விழாவையொட்டி இந்த விமானப்படை நிகழ்ச்சியானது சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற இருக்கிறது. தொன்னூற்றி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை கொண்டாடும் விதமாக இன்று சென்னை மெரினா கடற்கரையில் வான் சாகச நிகழ்ச்சியானது நடைபெறவிருக்கிறது. நம்முடன் இணைப்பில் செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், செய்திகளை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டுகள் நிறைவடைந்து தற்போது இந்த நிறைவடைந்த அந்த விழாவை கொண்டாடும் விதமாக மத்திய வான் சாகச நிகழ்ச்சியானது இன்னும் சற்று நேரத்தில் சரியாக இன்னும் அரை மணி நேரங்கள்ல தொடங்க உள்ள நிலையில காலை முதலே பொதுமக்கள் இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம், மெட்ரோ ரயில்கள், எலக்ட்ரிக் ரயில்கள், அதுபோல பறக்கும் ரயில்கள் என அனைத்திலுமே இந்த சாகச நிகழ்ச்சியை எப்படியாவது கண்டுகளிக்க வேண்டும் என்ற காரணத்தினால குடும்பத்தோடு வந்த வண்ணத்திலே தான் இருக்கிறாங்க. நாம இப்போ குறிப்பா நமது காட்சிகள் என்கிறது மெட்ரோ நிலையத்துல இருக்கிறோம். அதாவது அரசினர் தோட்டத்தினுடைய மெட்ரோ நிலையத்துல கடுமையான போக்குவரத்து நெரிசலானது கிட்டத்தட்ட காலை முதலே இருந்துட்டு வருது. பொதுமக்கள் வந்து சென்னை மட்டுமல்லாம மற்ற மாவட்டங்களில் இருந்தும் பேருந்துகள்ல வரக்கூடியது ஒரு புறம் இருந்தாலும் சென்னையில மெட்ரோ வசதிங்கிறது பெரும்பாலானவர்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வசதியா இருக்கு. நீண்ட நெடிய வரிசையில நின்று காத்திருந்து தற்போது இந்த வான் சாகச நிகழ்ச்சிகளை எப்படியாவது பார்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பொதுமக்கள் சென்று கொண்டிருக்கிறாங்க. இந்த மெட்ரோ ரயில்ல மக்களுடைய குறைகள் அப்படிங்கிறது என்னவா இருக்குன்னா, உள்ள வெளில வரும்போதே இந்த ஆக்சஸிங், அதாவது நம்ம டிக்கெட் எடுத்தோமா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் வெளியில விடுறாங்க. அப்படிங்கிறதுனால பின்னாடிங்கிறது லைன்ல வந்து பொதுமக்கள் வரிசையா நின்றுட்டு இருக்காங்க நீண்ட நெடிய தூரத்திற்கு. இதனால உள்ள வெளியில போறதுக்கு ரொம்ப அவஸ்தையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்தோட வர்றதுனால இன்னைக்கு ஒரு நாளாவது இந்த டிக்கெட் செக் பண்ற முறையை வந்து கேன்சல் பண்ணிருக்கலாம் அல்லது ரத்து செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் முன் வச்சுட்டு வராங்க. எவ்வளவுதான் சிரமமா இருந்தாலும் எப்படியாவது, அதாவது இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு சென்னை மெரினா கடற்கரையில நடைபெற உள்ள இந்த வான் சாகச நிகழ்ச்சியை பார்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பொதுமக்கள் போயிட்டு இருக்காங்க. பதினஞ்சு லட்சம் பேர் பார்வையிட வகையில ஏற்பாடு செஞ்சிருந்தாலும் பதினைந்து லட்சம் அதிகமாகவே பொதுமக்கள் வருவார்களோ என்ற ஒரு எண்ணமானது எழுந்திருக்கிறது. இது மெட்ரோ ரயிலினுடைய இந்த நிலைமை என்றால் வெளியில போக்குவரத்து வாகனங்கள், மாநகர பேருந்துகள், வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள்ல செல்பவர்களுக்கு இதை விட அதிகமாகவே போக்குவரத்து நெரிசலானது காணப்பட்டு வருகிறது. விக்னேஷ்.
வீரகுமார், எதிர்பார்த்ததை விட மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத சொல்றீங்க. காவல்துறை இது வந்து இதை எப்படி கட்டுப்படுத்த போறாங்க? அதற்கு ஏதேனும் முன்னேற்பாடுகள் காவல்துறை தரப்பிலிருந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கா?
காவல்துறையினருடைய பணி என்பதை முக்கியமாக சொல்லியே ஆக வேண்டும். காவல்துறையினர் அந்தந்த சிக்னல் மற்றும் பொதுமக்கள் எங்கெங்கெல்லாம் செல்ல வேண்டுமோ அந்தந்த வழிகளில் நின்று கொண்டு பொதுமக்களுக்கு உரிய வழிகாட்டிக்கு வருகிறார்கள். குறிப்பாக மெட்ரோ ரயில் நிலையத்தில் காவலர்கள் இல்லை என்றாலும் மெட்ரோவிற்கு வெளியே கிட்டத்தட்ட அதாவது சென்னை முழுவதுமே எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் பொதுமக்கள் எந்தெந்த வழியா உள்ளே செல்ல வேண்டும், அவர்களுடைய பாதுகாப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும், எந்தவித அசம்பாவிதங்களோ அல்லது வேறு எந்த பிரச்சனையும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற உயரிய எண்ணத்தில் காவலர்கள் இன்றைக்கு அதிகாலை முதலே பாதுகாப்பு பணியிலும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கக்கூடிய பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். காவலர்கள் ஒரு பகுதி பணியை செய்து வந்தாலும் போக்குவரத்து துறை சார்ந்த ஊழியர்களும் அவர்களுடைய பணியை ஒருபுறம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக பேருந்துகளை எந்த வழியில் இயக்க வேண்டும், பேருந்துகளை இயக்கும் போது எந்தவித விபத்தும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக கண்ணும் கருத்துமாக மாநகர பேருந்துகளை இயக்கி வருகிறார்கள். விக்னேஷ்,
வீரகுமார், மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து சென்னை மெரினா கடற்கரை வரைக்கும் நீங்க சொல்லியிருந்தீங்க காவல்துறை வந்து அங்க வந்து பாயிண்ட்ல இருக்காங்க, மக்களை வந்து கைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் சென்றடைகிறதுக்கு எவ்வளவு நேரமாக, அவங்களுக்கு ஏதுவா வேற ஏதேனும் இப்போ பேருந்துகளோ சிற்றுந்துகளோ அமைக்கப்பட்டிருக்கா?
கண்டிப்பாக விக்னேஷ், இங்க மெட்ரோல இருந்து வரக்கூடியவங்க மெட்ரோ வரையும் வந்துட்டு அதற்கு மேல வந்து பேருந்து வசதியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கேருந்து மெரினா செல்வதற்கு அப்படியே சென்றிருந்தாலும் அந்த பேருந்துகள் அனைத்துமே கடுமையான கூட்ட நெரிசல். குறிப்பா பேருந்துகள்ல மாணவர்கள் வந்து தொங்கியபடிதான் செல்கிறாங்க. அதனால பயணிகளை பொறுத்தவரையில மெட்ரோல வந்த பயணிகள் இங்கே இருந்து நடந்தே மெரினா கடற்கரைக்கு செல்ல தொடங்கி இருக்கிறாங்க. மெரினா கடற்கரைக்கு ஒரு சிலர் நடந்து சென்றிருந்தாலும் போக்குவரத்தில் ஏற்கனவே அந்த பேருந்தில் வருபவர்கள் இந்த வாலாஜா சாலையில் பேருந்தானது நிற்கிறது. அந்த பேருந்தில் வந்து மக்களுடைய கூட்டம் என்பது முழுவதுமாகவே அந்த பேருந்தானது வருகிறது. எனவே அந்த பேருந்து வந்து மெரினா கடற்கரைக்கு சென்று அங்கே பயணிகளை இறக்கி விடுகிறது. மெட்ரோவில் வரக்கூடிய பயணிகளை பொறுத்தவரையில மெட்ரோவிலிருந்து இறங்கி நடந்தேதான் கடற்கரையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். வழியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து காவலர்களிடம் எந்த வழியாக சென்றால் எளிமையாக கடற்கரையை அடைந்து விடலாம் என கேள்வி கேட்டுவிட்டு அந்த வழியிலே சென்று கடற்கரைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். விக்னேஷ்,
வீரகுமார், இப்ப பல்வேறு பகுதியிலிருந்து மக்கள் சென்னை மெரினா கடற்கரை நோக்கி படையெடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த வான் சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக. எத்தனை என்ட்ரி பாயிண்ட் இருக்கு, அதை பத்தின ஏதேனும் தகவல்கள் இருக்கா?
சாகச நிகழ்ச்சி இவ்வளவு பிரம்மாண்டமா நடைபெறும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் பொதுமக்கள் இவ்வளவு ஆர்வத்தோடு வருவார்கள் என்ற எண்ணம் என்பது இருந்திருக்காது. ஏனென்று கேட்டால் நாம் இங்கு லைவில் பார்க்கும் போதே சேலம், தருமபுரி, ஈரோடு, திருவள்ளூர், தாம்பரம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இருந்தும் இந்த வான் சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக பொதுமக்கள் குடும்பத்தோடு வருகிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு இது நடக்கக்கூடிய காரணத்தினால பொதுமக்கள் தங்களுடைய குடும்பத்தினரோட அழைத்து வருகிறார்கள். குறிப்பாக மத்திய அரசினுடைய இந்த வான் சாகசம் என்பது வானில வந்து என்னென்ன மாதிரியான போர்ல நம்ம எல்லாம் ஈடுபடக்கூடிய மற்ற நாடுகளோட ஈடுபடுவோம், எவ்வளவு துணிச்சலோடு வீரர்கள் போர் விமானங்களை இயக்குறாங்க உள்ளிட்ட காட்சிகளை பார்ப்பதற்காக வந்து கொண்டே இருக்கிறாங்க. இவர்கள் வருவதற்கு பல இடங்கள்ல பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல என்ட்ரி பாயிண்ட்கள் அப்படின்னு சொல்லும் போது நுழைவு வாயில்கள்ல கிட்டத்தட்ட காமராஜர் சாலை, வாலாஜா சாலை, அண்ணா சாலையின் உள்ளே வரும்போது மெரினா கடற்கரையினுடைய அந்த ஒரு பாயிண்ட் போன்ற பல இடங்கள்ல பொதுமக்கள் செல்வதற்கு என்ட்ரி பாயிண்ட்களானது போடப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் நீண்ட நெடிய வரிசையில் நின்றுதான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது இரண்டு மணி நேரம் நடக்கக்கூடிய இந்த ஒரு வான் சாகச நிகழ்ச்சிக்கு அதிகாலை முதலே பொதுமக்கள் வந்தாலும் வெளி மாவட்டங்களில் இருப்போர் நேற்று இரவிலிருந்தே கிளம்பி இந்த வான் சாகச நிகழ்ச்சியை எப்படியாவது பார்த்து தீர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களிலும் இணையதளங்களிலும் இந்த வான் சாகச காட்சிகளினுடைய அந்த விமானங்கள் செல்லக்கூடிய காட்சிகளானது பொதுமக்களை பெரிய அளவில் ஈர்த்த காரணத்தினால் பொதுமக்கள் கண்டிப்பாக இறுதி அதாவது இன்று நடக்கக்கூடிய இந்த தொண்ணூத்தி ரெண்டாவது நிறைவு வான் சாகச நிகழ்ச்சியை பார்த்தே ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். விக்னேஷ்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.